Hi friends, welcome to Gomu's Lifestyle. ஒரு டம்ளர் சுடுதண்ணி மட்டும் இருந்தால் போதும். கண்ணை மூடிட்டு திறக்கிறதுக்குள்ள காஃபி போட்டுடலாம், பாலே தேவையில்லை. அது எப்படி அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, குழம்பு தூள் மிளகாத்தூளுலாம் அதிகமாக திரிச்சி வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதில் கட்டி கட்டியாக ஆயிரும். அதே போல் ஃபஸ்ட்டு நம்ம திரிச்சிட்டு வந்தால் அந்த மணமும் இருக்காது. நம்ம ஃபஸ்ட்டு திரிச்சிட்டு வந்தோடனே எப்படி கமகமான்னு மணக்குதோ அதே மாதிரி வருஷ கால் முழுக்கும் கமகமான்னு மணக்கணும் அப்படின்னா மசாலா பொடியில் ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா மசாலா பொடி வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும். கோதுமை மாவு பச்சரிசி மாவுலாம் ஆறு மாதம் எட்டு மாதத்துக்குன்னு சேர்த்து திரித்து வச்சுருப்போம். அதுவும் கெட்டு போகாமல் நல்லா வாசனையாக அப்படியே இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக தூள் உப்பு தூவி வச்சிட்டீங்க அப்படின்னா கெட்டே போகாது, நல்லா மணமாக இருக்கும். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலேயே ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுத்து விடணும், ஆஃபீஸுக்கு லஞ்சு கொடுத்து விடணுங்கிறதுனால அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருப்போம். காய் சீக்கிரமாக கட் பண்ணாதான் சமையலும் நம்ம சீக்கிரமாக முடிக்க முடியும். காய் கட் பண்ணுறதுக்கு கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்ம சீக்கிரமாக கடகடான்னு காயெல்லாம் கட் பண்ணி முடிக்க முடியும். அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த கத்தி வெட்டவே வெட்டாது, ஷார்ப்பே இல்லாமல் இருக்கும். இதுக்காக நீங்கள் கடையிலலாம் கொண்டு போய் சாணம் வைக்கணும்னு தேவையே இல்லை. அந்த அவசரமான நேரத்துக்கு இந்த மாதிரி ஒரு செராமிக் கப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடில் கத்தி இந்த மாதிரி வச்சு நல்லா தீட்டி எடுத்தீங்க அப்படின்னா வெட்டாத கத்தியும் சூப்பராக வெட்டிருங்க. ஃபஸ்ட்டு கத்தி எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், ஷார்ப் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே ஷார்ப்பாக ஆயிருச்சுது. இன்னொரு மெத்தடுலேயும் ஷார்ப் பண்ணிடலாம். இடிக்கல் இருந்ததுன்னா அதில் வச்சு இந்த மாதிரி கத்தியை நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா கடையில் கொடுத்து சாணம் வச்சா எப்படி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி நல்லாவே ஷார்ப் பண்ணி கொடுக்கும் இந்த இடிக்கல். அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கிச்சனில் இருக்க பொருளே போதும் கத்தியை ஷார்ப் பண்ண. இனிமேல் சமைக்கும் போது கத்தி வெட்டலையேன்னு டென்ஷன் ஆக தேவையே இல்லை. வேர்க்கடலை சட்னி வைக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கெலாம் வேர்க்கடலை யூஸ் பண்ணுவோம். வேர்க்கடலையை அந்த தோலை உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு வேர்க்கடலை மோஸ்ட்லி வாங்கவே மாட்டோம். இந்த மாதிரி நீங்கள் தோலை எடுத்தீங்க அப்படின்னா நிமிஷத்தில் தோலை ஃபுல்லாக ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். கடாயில் சேர்த்து வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அது ரெண்டு ரெண்டாக வெடிக்கும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு தோல் வந்து ஈஸியாக உரிக்க வரும். கையால் கடலையை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க தோலெல்லாம் வந்துடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம தோலை வந்து உரிக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஆறுறதுக்கு முன்னே நீங்கள் தோலை உரிச்சிங்கன்னா அது வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தோலை ஈஸியாக உரிச்சிட்டோம். ஆனால் இந்த தோலை பிடச்சி எடுத்தோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக பறக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை அள்ளுறதும் ரொம்ப கஷ்டம். அப்படியே ஒரு தோல் கூட வெளியில் கொட்டாமல் ஈஸியாக இதை க்ளீன் பண்ணிடலாம்.
வடையெல்லாம் போட்டால் அரிக்கிறதுக்காக இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருப்போம், அதுதான் எடுத்துருக்கிறேன். அரிப்பில் வேர்க்கடலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டுனீங்கன்னா தோலெல்லாம் ஈஸியாக கீழே விழுந்துடும். கடலை மட்டும் அந்த அரிப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி அதோட தோலை க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ கடலை என்னாலும் நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம், கையே வலிக்காமல். பாருங்கள், தோல் மட்டும்தான் வந்திருக்கு, கடலை தனியாக வந்துருச்சுது. கடையில் வறுத்த கடலை வாங்கி சாப்பிட்றதுக்கும் பச்சை கடலை வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம வறுத்து சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வீட்டில் வறுத்து சாப்பிட்ற கடலையில் டேஸ்ட் அதிகம். இந்த tips நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை ஒரு காற்று போகாத பாக்ஸில் தட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சட்னி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த tips பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கடையிலேருந்து மாதுளப்பழம் வாங்கிட்டு வருவோம். சில பழம் நல்லா இனிப்பாக இருக்கும், சில பழம் டேஸ்ட்டும் இருக்காது, இனிப்பும் இருக்காது, நல்லாவே இருக்காது பழம். மாதுளை பழம் எப்படி பார்த்து வாங்குனா நல்லா இனிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாதுளை பழத்தில் இருக்கிற அந்த பூ வந்து நல்லா விரிஞ்சி போய் இருக்கணும். அந்த பூ இந்த மாதிரி நல்லா விரிஞ்சி இருந்ததுன்னா அந்த பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். இதுவே அந்த பூ வந்து விரியாமல் அப்படியே ஒட்டி போய் இருந்துச்சுன்னா அது இனிக்காது. இனிமேல் மாதுளை பழம் வாங்கும்போது இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ஒரு கிளாஸ் சுடுதண்ணி மட்டும் இருந்தால் போதும், நொடியில் காஃபி போட்டுடலாம், பால் தேவையே இல்லை. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகருக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்டுனாலும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சுகருக்கு நாலு ஸ்பூன் பால் பவுட்ரு கரெக்டான அளவாக இருக்கும். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் காப்பி தூள், அதாவது இன்ஸ்டன்ட் காப்பி தூளாக எடுத்துக்கோங்க. பால் பவுட்ரு, சுகரு, காப்பி தூள் இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நீங்கள் ஒரு காற்று போகாத பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மூணு டு நாலு மாதம் இருந்தாலும் இது கெட்டே போகாது. தலை வலிக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா டீ காஃபி தான் குடிப்போம். வெளியில் ட்ராவல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கடையில் வெளியில் காஃபி வாங்கி குடிப்போம், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இதுவே ட்ரெயின்லலாம் போகும்போது காஃபி வாங்கி குடித்தோம்னா ட்ரெயினில் வாங்கி குடிக்கிற காஃபி சுத்தமாக நல்லாவே இருக்காது. நீங்கள் வெந்நியை மட்டும் பிளாஸ்கில் வச்சுக்கிட்டா போதும். இந்த பவுடரை கொஞ்சமாக இன்னொரு பாக்ஸில் தட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு முழிக்கிறதுக்குள்ள காஃபி போட்டுடலாம். நீங்கள் அதிக குவாலிட்டியில் கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி காஃபி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடரில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒரு கிளாஸில் சேர்த்துட்டு நல்ல சூடான வெந்நியை அதோட சேர்த்துட்டோம் அப்படின்னா காஃபி ரெடி. ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கலக்கி விட்டால் மட்டும் போதும். நம்ம பால் காஃபி எப்படி குடிப்போமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். நான் ஆற்றி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு கலரு எல்லாமே அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த காஃபியை நீங்கள் பாலில் போடலைன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டு பாலில் போட்ட மாதிரி இருக்கும். இனிமேல் வெளியிலலாம் ட்ராவல் பண்ணும்போது வெளியில் காஃபி வாங்கி குடிக்காதங்க. வெண்ணி மட்டும் பிளாஸ்கில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்ணை சிமிட்டிட்டு முழிக்கிறதுக்குள்ள காஃபி போட்டுடலாம். குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் பால் இல்லை, கெஸ்ட் யாரும் வந்துட்டாங்க அப்படின்னா அவசரத்துக்கு இந்த மாதிரி காஃபி போட்டு கொடுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி காஃபி போட்டு குடிச்சிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த tips உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
கடையிலேருந்து பாக்கெட்டோட மாவு, கடலை, பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். அதெல்லாம் ஒரு பாக்ஸில் தட்டி வைப்போம். தட்டி வச்சாலும் நமக்கு வந்து பாக்ஸு வந்து பத்தாது. அதுக்கப்புறம் அப்படியே கவரோட கிளிப்பு, ரப்பர் பேண்ட் வந்து போட்டு வைப்போம். இனிமேல் அந்த மாதிரி கிளிப்பு, ரப்பர் பேண்ட்லாம் நீங்கள் போடணும்னு தேவையே இல்லை. நானும் சப்பாத்திக்கு கோதுமை மாவு எடுத்துட்டு மீத மாவு இருக்குது. இதை அப்படியே பாக்கெட்லேயே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எந்த ஒரு ரப்பர் பேண்டும் கிளிப்பு எதுவுமே தேவையில்லை. கவரில் நடுப்பகுதியில் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி அப்படியே அதை தூர எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ ரெண்டு பக்கம் ஓரங்களில் இருக்கதை வச்சுட்டு முடிச்சு போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா மாவு கீழே கொட்டவே கொட்டாது. நான் உங்கள்கிட்ட முடிச்சு போட்டுட்டு நான் கீழே தட்டி காட்டுறேன் பாருங்கள், எதுவுமே கொட்டாது. இனிமேல் கடையில் பாக்கெட்டில் வாங்கிட்டு வர்றது பாக்ஸில் தட்டுனது போக மீதம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி முடிச்சு போட்டு வைங்க. உள்ளே காற்று எதுவுமே போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சில நேரத்தில் சோறு பொங்கும்போது அந்த சோறு வந்து குழஞ்சி போயிடும். சாப்பிடும்போது சோறு வந்து தண்ணியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. சாப்பாடு குழஞ்சாலுமே நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வடித்த சாப்பாட்டை லைட்டாக ஸ்பூன் வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு உள்ளே ஒரு ப்ரெட்டை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணிடுங்க. பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை ஃபுல்லாகவே அந்த ப்ரெட்டு வந்து உறிஞ்சிக்கும். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இனிமேல் சாப்பாடு குழஞ்சி போயிடுச்சுன்னு வருத்தப்படவே வேண்டாம். ஒரே ஒரே ப்ரெட்டு மட்டும் இருந்தால் போதும். இன்றைக்கி பார்த்த tips எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான tips பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.